இந்த கொடி வந்து பயன்படுத்தப்பட்டது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று டோல்கேட்காகவும், இன்னொன்று வந்துட்டு ரோட்ல யாரும் நிறுத்தினா நம்ம வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் வந்து இந்த கொடி கட்டப்பட்டிருக்குன்றத முதல்ல இருந்து திரும்ப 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 ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே விஷயத்த வந்து சந்துரு கிட்ட முன் வைக்கும்போது சந்துரு என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பர்சன் தான் அந்த பிளாக் டிஷர்ட் போட்டு ஓடிட்டு வந்தது எல்லாமே, இந்த சஃபாரி காரை ஓட்டுனது வந்துட்டு சந்துருனும் தார் காரை ஓட்டுனது விஸ்வேஸ்வர் இப்படிங்கிற விஷயம் தான் முன்னாடி வந்துட்டு இருந்தது. சரி, யார் அந்த சந்தோஷ் அப்படின்னு பார்க்கும்போது தான் நிறைய வீடியோஸ் நம்ம வந்துட்டு சோஷியல் மீடியால இருந்து எடுத்தது பார்க்கப்பட்டது. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க அக்கௌண்ட் டெலிட்டடுன்ற மாதிரி சொல்றாங்க. பட் அவங்க அட்டாச் பண்ண வீடியோஸ் எல்லாமே நம்ம இந்த இடத்துல பார்த்துருந்தோம் அப்படின்னா, இந்த பெருங்களத்தூர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடு ரோட்ல மெயின் ரோட்லேயே வந்துட்டு கொஞ்சம் இதுவா காரை நிறுத்திட்டு, ஒருவேளை அந்த பசங்க மேல நியாயம் இருக்கட்டும், இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், இமீடியட்டா லீகலா அந்த விஷயத்த பண்ணிருக்கணும். 100 கால் பண்ணிருக்கணும் ஒண்ணு, இல்ல இறங்கி பக்கத்துல நிறுத்திட்டு கேட்டிருக்கணும். அதையும் மீறி அவங்க கிராஸ் பண்ணி போறாங்களா, இல்லைன்னா நியர்பை டிராஃபிக் போலீஸ்க்கு போயிருக்கணும், இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இதெல்லாம் எதுவுமே பண்ணல. எதுக்கு ஃபேக் நம்பர் போர்டு யூஸ் பண்ணணும்? அண்ணாமலை அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார் அந்த இடத்துல. என்னன்னா, கால் ரெக்கார்டிங் அவங்க வெளியே, ஐ மீன் அவங்க வந்து யார் அந்த சார்னு வெளியிடலை அப்படின்னா, நான் வந்து சிடிஆர் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த ecrல ஒரு மாணவியை துரத்திட்டு போறாங்க. அந்த கைதானவர் இப்போ ஒரு பேட்டி தராரு. உள்ள இருக்கிறவங்க பெண் தான் அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு தெரியல, நாங்கள் சாதாரணமாக போனோம், காரை உரசிட்டு போய் இருந்ததெல்லாம் நாங்கள் துரத்திட்டு போனோம் அப்படின்றதெல்லாம் சொல்றாரு. இப்போ அதோடைய அப்டேட் என்ன மேடம்?
இப்போ அதான் நீங்க சொன்ன மாதிரி நம்ம இந்த சந்துருவோட ப்ரெஸ் மீட் வந்து நம்ம பார்த்திருப்போம். அதாவது வாக்கு மூலமே லிட்ரலி பார்த்திருப்போம். எப்படி நான் அது லிட்ரலி என்ன பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது ஒரு ஷிஃப்டிங் the blame மாதிரி தான் இருக்கு, எஸ்கேபிசம் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கு அந்த இடத்துல. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருப்பார் அந்த இடத்துல, அவரே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னா, அவர் இந்த இடத்துல என்ன சொல்லியிருப்பாரு, அவர் நமக்கு தெரியும், மற்ற அந்த 6 பேர்ல வந்துட்டு 5 பேர் வந்துட்டு காட்டாங்குளத்தூர்ல தங்கி படிக்கிற ஒரே கல்லூரியை சார்ந்த மாணவர்கள், ஒருத்தவங்க வந்து வெளி மாநிலத்து மாணவர், ஒருத்தர் தான் இந்த சந்துரு. ஏன்னா சந்துரு யாருன்னு பார்த்தோம்னா 2017 வந்துட்டு டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு சின்ன சின்ன மொபைல் ஷாப்பு அந்த மாதிரி வச்சு நடத்திட்டு வந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் மீது ஆல்ரெடி 2 வழக்குகள் இருக்கு இந்த இடத்துல. ஏன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக பார்க்குற நிறைய விஷயம் அரெஸ்ட் ஆகிறவங்க மேல வழக்குகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இவர் மீது 2 வழக்குகள், அதாவது சீட்டிங் அண்ட் கிட்னாப்பிங் வழக்குகள் இருக்கு. அதுவும் அவர் அந்த வீடியோல பேசியிருப்பார், இல்லை நான் ஒன்றும் பண்ணலை, தெரியாம என் மேல வந்து மொபைல் ஷாப் வச்சிருந்தப்போ இந்த விஷயம் நடந்து போச்சு, கிட்னாப்பிங் நடந்து போச்சுன்னு சொல்லி அவரோட இது அவர் சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இல்லை இன்னொரு விஷயம் பெருசா பேசப்பட்டது, கொடி.
ம்.
கட்சி கொடி வந்து இதுல பெருசா பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அது வந்துட்டு டிசி கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில இருந்து பிரஸ் மீட் கொடுக்குறப்ப அவர் சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். இந்த கொடி வந்து பயன்படுத்தப்பட்டது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று டோல்கேட்காகவும், இன்னொன்று வந்துட்டு ரோட்ல யாரும் நிறுத்தினா நம்ம வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் வந்து இந்த கொடி கட்டப்பட்டிருக்குன்றத முதல்ல இருந்து திரும்ப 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 ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே விஷயத்த வந்து சந்துரு கிட்ட முன் வைக்கும்போது சந்துரு என்ன சொல்றாரு அப்படின்னா, தான் ஒரு ஃபேமிலி வந்துட்டு ஏடிஎம்கேவை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பார். அப்ப கேட்கும்போது என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவரோட மாமா வந்து செந்தில்குமார் தாம்பரம் ஏடிஎம்கேல போஸ்டிங்ல இருக்கிறதாகவும், அப்பா அம்மா அண்ணன் அப்படிங்கிறது, அவங்க தாத்தா வந்து தேனாம்பேட்ல ஏடிஎம்கேல போஸ்டிங் இருந்தா, அவர் பேர் வீரமணி, போஸ்டிங்ல இருந்ததாகவும், அவங்க அப்பா வந்துட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு, அவங்க தாத்தாவும் 3 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பெருசா நான் கட்சிக்குள்ள இன்வால்மெண்ட் நான் போறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல முடிச்சிருப்பாரு.
ம்.
முடிச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சந்தோஷ்னு ஒருத்தர் பேரை திரும்ப திரும்ப அந்த இடத்துல போட்டிருப்பார். ஏன்னா இதுல அரெஸ்ட் ஆனது நம்ம பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷ், தமிழ்குமரன், விஸ்வேஸ்வர், அஸ்வின், இந்த மாதிரி இவங்க சந்துரு, இன்னும் 2 பேர் பேர் வந்து நமக்கு இந்த இடத்துல அவங்க சொல்லலை. இவ்வளவு பேர் வந்து இதுல அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அரெஸ்ட் ஆனும்போது அவர் சொன்னது சந்தோஷ் மேல எல்லாத்தையும் திருப்பி விடுறாரு. யாருடா இது சந்தோஷ்? நம்ம என்ன முன்னாடி விஸ்வேஸ்வர் பார்த்திருப்போம், அந்த பர்சன் தான் அந்த பிளாக் டிஷர்ட் போட்டு ஓடிட்டு வந்தது எல்லாமே. இந்த சஃபாரி காரை ஓட்டுனது வந்துட்டு சந்துருனும், தார் காரை ஓட்டுனது விஸ்வேஸ்வர் அப்படிங்கிற விஷயம் தான் முன்னாடி வந்துட்டு இருந்தது.
ம்.
சரி, யார் அந்த சந்தோஷ் அப்படின்னு பார்க்கும்போது தான் நிறைய வீடியோஸ் நம்ம வந்துட்டு சோஷியல் மீடியாலேருந்து எடுத்தது பார்க்கப்பட்டது. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க அக்கௌண்ட் டெலிட்டடுன்ற மாதிரி சொல்றாங்க. பட் நியூஸ் மீடியால நிறைய பார்த்துருப்போம், சேனல்ஸ்ல. சந்தோஷ் வந்து இன்ஸ்டால என்ன ஆகும்னு நம்ம நிறைய பார்த்துருப்போம். இதுல இன்னொன்னும் சொல்லப்பட்டது என்னன்னா, அதற்கு முன்னாடியே இவங்க வந்து கார் முன்னாடி வச்சு கேக் எல்லாம் கட் பண்ணிட்டு அப்போவே அவங்க நிறைய அட்ராசிட்டியில ஈடுபட்டதாகவும் தான் சொல்லப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க அட்டாச் பண்ண வீடியோஸ் எல்லாமே நம்ம இந்த இடத்துல பார்த்துருந்தோம் அப்படின்னா, இந்த பெருங்களத்தூர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நடு ரோட்ல மெயின் ரோட்லேயே வந்துட்டு கொஞ்சம் இதுவா காரை நிறுத்திட்டு கேக் கட் பண்றது, மொத்தமா நின்று போட்டோஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருந்ததாகவும், which means public nuisance create பண்ற விதத்துல இது வந்து அந்த ஏரியா காவல்துறையினருக்கும் தெரியும், தெரிஞ்சும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்க சொல்லப்படுது முதல்ல.
ம்.
ரெண்டாவது என்ன இந்த இடத்துல சொல்லப்படுது அப்படின்னா, அவர் வந்து செகண்ட் ஹேண்ட் கார் இருக்கும்ல, அந்த கார், அதாவது ரொம்ப பாஷான கார், விலை உயர்ந்த கார் இருக்கு இல்லையா, அந்த கார் எல்லாம் வாங்கி வாங்கி செகண்ட் ஹேண்ட்ஸ்ல விற்கிற ஒரு பர்சனாகவும் சொல்லப்படுது ரெண்டாவது.
ம்.
மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல போட்டிருந்த நம்பர் பிளேட் ஃபேக், அது நமக்கு தெரியும்.
ம்.
கன்னியாகுமரி ஒரு நம்பர் பிளேட் போட்டிருந்து, சென்னை ஒரு நம்பர் பிளேட் போட்டிருந்தது, ரெண்டு நம்பர் பிளேட்டும் இதுல ஃபேக்கு. இப்போ இதுல எப்படி ஆயிடுச்சுன்னா, அதுவும் அங்க கேள்வியா எழுப்பப்பட்டுச்சு. சரி எல்லாம் ஓகே, நீங்க வந்து தப்பு செய்யறவங்க இல்ல, சரி நீ என்ன சொல்ற அப்படின்னா, அந்த இடத்துல சந்துரு இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தார், எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, சந்தோஷ் தான் வந்துட்டு காரை வேகமா ஓட்ட சொன்னா நான் ஓட்டினேன், சந்தோஷ் வந்துட்டு சேஸ் பண்ண சொன்னா சேஸ் பண்ணேன், சந்தோஷ் தான் வந்துட்டு நம்ம காரை இவங்க வந்து லைட்டா உராசிட்டு போன மாதிரி இருக்கு, நீ என்னென்னு பாருன்னு சொன்னா நான் பார்த்தேன். இதுல என்ன ஒரு திரும்ப அந்த இடத்துல கான்ட்ராடிக்டரி ஸ்டேட்மெண்ட் வருது அப்படின்னா, இந்த கார் ஓட்டப்பட்டதா சஃபாரி சொல்லப்படுது இல்லையா, அதுக்குள்ளதான் சந்தோஷ் இருந்ததாக சந்துரு சொல்றாரு அந்த இடத்துல. அதுவும் தாண்டி என்னன்னா, இந்த கார் முதல்ல இன்னொரு விஷயம் முன்னாடி எப்படி சொல்லப்பட்டதுன்னா, இந்த காரோடைய ஓனர் வந்து 2011ல வேற ஒருத்தர், அவர்கிட்ட இருந்து தான் வந்து ஒரு இந்த கொஞ்சம் 4 வருடங்களுக்கு முன்னாடி வந்து அனீஷ் அப்படிங்கிற பர்சன் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து ஃபினான்ஸ் போட்டுட்டு வாங்கினவர் தான் இந்த சந்துரு. அனீஷே ஸ்டேட்மெண்ட் கொடுத்து தான் இந்த இடத்துல ஒரு தகவல் இருக்கு. நானே அவனை தேடிட்டு தான் இருக்கேன், எனக்கு அவன் ஃபினான்ஸ் பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி. இவரும் இந்த இடத்துல அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார். நான் ஃபினான்ஸ் கிட்ட இருந்து வாங்கின காரு. இங்க எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, கார் உன்னோடது, எல்லாமே உன்னோடது, கூட உட்காந்து அந்த சந்தோஷ்னு ஒருத்தர் சொன்னான்றதுக்காக நீ ஏன் பண்ணணும்?
ம்.
இங்க சந்துரு என்னன்னா, சந்தோஷம் என்ன பண்ண சொன்னா நான் பண்ணிட்டேன், சந்தோஷம் என்ன பண்ண சொன்னா நான் பண்ணிட்டேன். இப்போ நீங்க ஒரு விஷயம் இங்க வந்துட்டு இருந்துச்சு, என்ன அப்படின்னா, காருக்குள்ள இருந்தது பெண்ணுனே தெரியாது எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. நம்ம இந்த சந்துரு சொன்ன இதை எடுத்து பார்த்தோம்னா தெரியும். நான் இல்லடா காரை வந்து ஒராசிட்டு போயிட்டாங்க, அவங்களை விடக்கூடாது, நீ துரத்துன்னு சொன்னதுனால நான் துரத்துனேன். கடைசியில் அப்பார்ட்மெண்ட்குள்ள போக சொன்னதும் சந்தோஷ் தான். அங்க போய் பார்க்கும்போது வந்துட்டு காருக்குள்ள பெண்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்தாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, எல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆட்களும் வந்தோடனே இந்த மாதிரி இல்லை அவங்க காரை உரசிட்டு வந்துட்டாங்க, மன்னிப்பு கேட்காம வந்துட்டாங்க, அதான் நாங்கள் தொடர்ந்து வந்தோம்னு சொன்னதும் சந்தோஷ் தான் அப்படின்னு ஃபுல்லா வந்து இந்த இடத்துல சந்தோஷ் மேலதான் போட்டிருப்பாரு.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, சரி எதுக்குங்க அந்த கொடியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னும் போது, இல்லை நாங்கள் வந்துட்டு February 14 lovers டேக்கு வந்து ட்ரிப்பு போறதா இருந்துச்சு, அதனால எந்த டோல்லையும் எங்களை நிறுத்தக்கூடாது, ரோட்ல யாரும் எந்த காவல்துறையும் எங்களை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சி கொடியை இப்போ ரீசெண்டாக தான் நாங்கள் மாட்டினோம், ஜனவரி கொஞ்சம் வாரங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சந்துரு அந்த இடத்துல சொல்லியிருப்பார்.
இப்போ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். ஒரு கார் வந்து உடச்சிட்டு போறாங்கன்னா, இப்படி போய் அவங்கள போய் தடுத்து நிறுத்துறாங்க, முன்னாடி போய் கிராஸ் பண்ணி இப்படி போய் நிப்பாட்டுற, படத்துல நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுறாங்கல்ல, இது இது வந்து சரியா?
ஆமா,
அது ம்.
முற்றிலும் தவறு இது. ஏன்னா இதுக்கான இதுல போட்ட செக்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா, ஒன்று ஹராஸ்மெண்ட் செக்ஷன் போட்டிருப்பாங்க, 4 வந்து பிஎன்எஸ் செக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அதாவது section 126 clause 2, section 324 clause 2, section 351 clause 2, section 296B of Bharat Nyaya Sanhita, இன்னொன்று section 4 of Tamil Nadu prohibition of harassment of women. போட்டிருக்க செக்ஷன்ஸை என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பெண்ணை ஹராஸ் பண்றது ஒன்று, ரெண்டாவது வந்து பப்ளிக் பிளேஸ்ல வந்து ரொம்ப அசிங்கமா அந்த பொண்ணை பேசுறது, மூணாவது வந்து அப்படின்னா ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட், அதாவது முண்டும் இப்ப நம்ம பார்த்தா அதுல தெரிஞ்சிருக்கோம் நியூஸ்ல, முன்னாடி சஃபாரி பின்னாடி தாரு, அந்த பெண்கள் எங்க போறது வரதுன்னு தெரியாம அந்த இடத்துல முழிச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின்ட், அவங்கள வந்து அடுத்த இடத்துக்கு போக விடாம தடுக்கிறது, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ் விளைவிக்கிற ஒரு விஷயம், அதுவும் இந்த இடத்துல செக்ஷன்ஸா போடப்பட்டிருக்கு. ஒண்ணு. ஏன் அந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை அந்த பசங்க மேல நியாயம் இருக்கட்டும், இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும், இமீடியட்டா லீகலா அந்த விஷயத்த பண்ணிருக்கணும், 100 கால் பண்ணிருக்கணும் ஒண்ணு, இல்லை இறங்கி பக்கத்துல நிறுத்திட்டு கேட்டிருக்கணும்.
ம்.
அதையும் மீறி அவங்க கிராஸ் பண்ணி போறாங்களா, இல்லைன்னா நியர்பை டிராஃபிக் போலீஸ்க்கு போயிருக்கணும், இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இதெல்லாம் எதுவுமே பண்ணல. எதுக்கு ஃபேக் நம்பர் போர்டு யூஸ் பண்ணணும்?
ம்.
என்ன ரீசனுக்காக? அட்லீஸ்ட் அந்த வண்டி உண்மையா இருந்து உண்மையான நம்பர் போர்டாவே இருக்கட்டும். ஏன் அது வந்து மூணாவது ஓனர் கிட்ட இருக்கு ஃபர்ஸ்ட் கார் இப்போ. ஸோ ஏன் ஃபேக் Number Plate ஏன் யூஸ் பண்ணணும்? அதுக்கான பதிலே நமக்கு இன்னும் இதுல கிடைக்காம இருக்கு. இந்த இடத்துல கொடிக்கான பதில் ஏதோ ஒன்று கிடைச்சிருச்சு, இது விஷயம் இதுதான் அவங்களே சொல்றாங்க, சந்துரு வாக்குமூலம் அது கிடைச்சிருச்சு நமக்கு.
ம்.
இப்போ சந்தோஷ்ன்ற ஒரு பர்சன் இவன் தான் எல்லாமே பண்றான், அதுக்கேற்ற மாதிரி அவனோட வீடியோஸ் எல்லாமே போய் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கு. ஆட்களை சேர்ந்துட்டு தான் ஒரு பெரிய ஆள்னு காமிச்சுக்கிறதும், கார்ல உட்காந்துட்டு ரெண்டு பக்கமும் அந்த போற கார்ல வந்து மூணு மூணு பசங்க இந்த இடத்துல நின்றுட்டு வரதாகவும் பெரிய கெத்து காமிச்சிட்டு அந்த மாதிரி ஒரு இதுதான் வீடியோல நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே நமக்கு வந்து ஓகே. பட் அதையும் தாண்டி எதுக்கு இந்த விஷயங்கள்? இப்ப நிஜமாவே இப்ப எல்லாருமே கேட்கிற விஷயம் இதுல என்னவா இருக்குன்னா, எந்த நோக்கத்தோட அந்த பெண்களை அவர்கள் துரத்தினார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல கேட்கப்படுது. இப்போ அவங்க 14 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில எடுக்கப்பட்டிருக்காங்க. எடுத்து விசாரிக்க விசாரிக்க தான் நமக்கு அடுத்த கட்ட விஷயம் தெரிய வரும்.
நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்போ அதுக்கடுத்து அந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ் குறித்து பத்திரிகையாளர்கள் சிலருடைய ஃபோன்கள் 6 பேருக்கு வந்து சமன் அனுப்பியிருக்கிறாங்க. 6 பேருடைய செல்போன்களை கைப்பற்றியிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக பத்திரிகையாளர்களே வந்து ப்ரெஸ் மீட் எல்லாம் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் பண்ணுறாங்க. இப்போ எதுக்காக அந்த விஷயம் என்னது? பத்திரிகையாளர்கள் வந்து இது வந்து ஒரு உரிமை மீறல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்காக இந்த பத்திரிகையாளர் ஃபோன்களை எடுக்கிறது?
நமக்கு வந்து முதல்ல இருந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய குழப்பங்கள் அந்த இடத்துல ஏற்பட்டுச்சு. ஏற்பட்ட போதிலும் ஆனா இந்த எஃப்ஐஆர் விஷயம் லீக்கேஜ் திரும்ப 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 இந்த இடத்துல பெருசா பார்க்கப்பட்டது. அது ஒரு பக்கம் வந்து சென்ட்ரல் ஸ்டேட்ல இருந்து தாண்டி சென்ட்ரல் பக்கம் திருப்பி CCTNS, அதாவது crime and criminal tracking networking system, தேசிய தகவல் மையம் மூலியமா கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு போர்ட்டலா சொல்லப்பட்டுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் டெக்னிக்கல் கிளிட்ஜ், மைக்ரேஷன் ப்ராசஸ், இந்த மாதிரி நிறைய ரீசன் சொன்னாங்க. அங்கேயும் நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது. என்ன எழுப்பப்பட்டதுன்னா, எங்க IPC to BNS migration process ஆயாச்சு, லா மாற்றப்பட்டாச்சு ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே.
ம்.
அப்படி இருக்கும்போது எப்படி இந்த எஃப்ஐஆர் மட்டும் லீக்கேஜ் செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே ரெண்டு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடப்பட்டு அதுக்கப்புறம் அது ஹைகோர்ட்டுக்கும் வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட்லயும் அதை வன்மையா கண்டிச்சு யாருன்றதை கண்டுபிடிங்கன்னு சொல்லும் போது, அதாவது revealing the identity of the victim, அந்த மாதிரி இன்னொரு செக்ஷன்லேயே செக்ஷன் 72, 73 ஆஃப் பிஎன்எஸ்ல வரும்போது ஒரு 14 பேர் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்டாங்க. 14ல 11 பேர் டவுன்லோட் பண்ணப்பட்டதாகவும் 8 பேர் அதை பார்த்ததாகவும் இப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுல வந்து கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் சில போலீஸும் ஒருத்தர் உள்ள இன்க்ளூட் பண்ணப்பட்டார். அதாவது அபிராமிபுரம் ரைட்டர் மருதபாண்டி, அவர் பேரும் உள்ள வந்து இன்க்ளூட் பண்ணாங்க. ஏன்னா அவர் தான் வந்து பதிவேற்றம் பண்ணாரு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஷன்ல இருக்க போலீஸ் சுமே விசாரணை வலயத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஓகேங்க, ஸ்டில் அது யாரை பார்த்தாங்க என்ன இது எல்லாமே போயிட்டு இருக்கு. எதுக்கு பத்திரிகையாளர்களை உள்ள கொண்டு வரணும்? இதன் பெயரில் ஹைகோர்ட்லயும் ஒரு பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணப்பட்டது. அதாவது பத்திரிகையாளர்கள் மன்றம் சார்பில் வந்து ஹைகோர்ட்ல justice SM Subramaniam, justice Jothiraman இவங்க முன்னாடி வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. அவங்களுக்கு இதுவா யார் வாதாடுறான்னா அட்வொகேட் சூரிய பிரகாசம். இந்த கேஸ் வரும்போது இந்த இடத்துல ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேஸ் ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில இருக்கு, எதுவா இருந்தாலும் அங்க அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு திரும்ப இவங்க தரப்புல என்ன விளக்கங்கள் கொடுக்கப்படுது அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில இருக்கு, ஆனா ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நிலுவையில இருக்கு. அது என்ன அப்படின்னா, முதல்ல அந்த 25 லட்சம் 25 லட்சம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் பத்தி பண்ணதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. விக்டிமோட ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணதுக்கு சுப்ரீம் கோர்ட்டும் அதே வன்மையான கண்டனம் தான் இங்க தெரிவிச்சிருந்தாங்க. அதை தாண்டி ஹைகோர்ட் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. என்னன்னா, எங்க அருண் கமிஷனர் அவர்கள் வந்துட்டு கன்க்ளூசிவா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அதற்காகவும் இன்னொன்னு அவர் வந்து அரசிடம் பர்மிஷன் வாங்கி தான் பிரஸ் மீட் கண்டக்ட் பண்ணாருன்ற சில விஷயங்களுக்காக தேவைப்பட்டால் தமிழக அரசு அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு ஒரு விஷயத்தை அங்க வந்து ஆர்டரா கொடுத்திருந்தாங்க. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது அப்பீலா போகும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அதுலனா, இதற்கு மட்டும் இடைக்கால தடை விதிக்கிறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போ நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கிறது இந்த விஷயத்துக்காகன்னு சொல்றாங்க. சொல்லும் போது அதில் ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, இந்த பெஞ்ச் 2 ஜட்ஜஸும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதாவது 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள், அதாவது ஆவடி, அண்ணா நகர், சேலம், ஐமன் ஜமால், பிருந்தா, ஸ்னேகா பிரியா, இவங்க 3 பேரையும் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது நாங்க தான். அவங்க என்ன பண்ணணும்னா இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸை வந்துட்டு சில ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் கொடுத்துருப்போம்ல, அதன்படி தான் அவங்க நடக்கணும். இதை மீறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டை நாடி தீர்வு கண்டு கொள்ளலாம் அப்படின்றது அந்த விஷயத்துல வந்து சொல்லப்பட்டது. இது ஒரு பக்கம்.
ம்.
ரெண்டாவது வந்து நமக்கு தெரியும், ஒரு 6 போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஃபர்ஸ்ட் சிடிஆர்ல வந்து உள்ள கொண்டு வரப்பட்டாங்க. அதுல மெயினா வந்து கொண்டு வரப்பட்டது இந்த லியோ கணேஷ் அப்படிங்கிற 2 பர்சன் தான் இதுல கொண்டு வரப்பட்டாங்க. லியோ வந்து அடையார் போலீஸ் ஸ்டேஷன்ல மது விலக்கு அமலாக்கத்துறை சார்ந்த போலீஸ். கணேஷ் அப்படிங்கிற பர்சன் யாரு அப்படின்னா அடையார்ல இருக்க ஒரு பேட்ரோல் வண்டி ஓட்டக்கூடிய ஒரு பர்சன். அவங்க கிட்ட இருந்து இந்த சம்பவம் நடந்த 23, 24ஆம் தேதி 2 நாட்களும் வந்துட்டு நிறைய கால்ஸ் போனதா சொல்லப்படுது. அதாவது 6 கால்ஸ் போல போனதா சொல்லப்படுது. அது ஏன் என்னன்னு கேட்கும்போது அதுதான் ரொம்ப கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்க விஷயம். அவன் எனக்கு ஓசியில பிரியாணி தருவான், அதுக்காக தான் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ம்.
என்ன அக்யூஸ்ட் கிட்ட ஓசியில பிரியாணி வேண்டி இருக்குன்னு இந்த இடத்துல தெரியல. ஸோ அவங்க போலீஸ் அஃபிஷியல், மிச்ச பேர் இப்போ இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்க்குள்ள இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு அப்டேட்டா என்ன பார்த்தோம் அப்படின்னா, ராகவேந்திரன் அவர்கள் வந்து, அதாவது சைபர் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருந்து அவர் டிஜிபி தானே, டிஜிபி ராகவேந்திரன் அவர்கள் சைபர் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல இருந்து தான் விலகிறதா அறிவிச்சிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எஸ்ஐடி கொடுத்த ப்ரெஷர்னால நான் இதுல இருந்து விலகுறேன், என்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டர் வந்து டிஜிபிக்கும் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு அவர் இந்த இடத்துல சொல்லியிருந்தார். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பக்கம் அப்டேட்டா பார்த்துட்டு இருந்தாலும், இப்ப நான் சொன்ன மாதிரி ப்ரெஸ் ஒரு விஷயம், மொத்தம் 14 பேருக்கு இதுல சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு.
ம்.
அதாவது ப்ரெஸ் பீப்புளுக்கு. அதுல என்ன செக்ஷன்னா செக்ஷன் 179, 94 ஆஃப் பிஎன்எஸ் ஆக்ட். அதாவது ஒரு இண்டிவிஜுவல்ல வந்து ஒரு கேஸ்க்காக விசாரிக்கிறதுக்காக சம்மன் அனுப்பி கூப்பிடுறது. சரி, ஓகே, ஹைகோர்ட்லேயும் தொடரப்பட்ட விஷயம் அதுதான். எங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம், எங்க ஃபோனை ஏன் அவங்க பிடுங்கி வைக்கணும், கன்ஃபிசிகேட் ஏன் ஃபோனை பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு என்ன ரீசனா அவங்க சொன்னாங்க அப்படின்னா, இல்லை எஃப்ஐஆர் சர்க்குலேட்ல விட்டது நாங்கன்ற மாதிரி ஒரு விஷயம். இப்போ அதுக்கும் அண்ணாமலை அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார் அந்த இடத்துல.
ம்.
என்னன்னா, கால் ரெக்கார்டிங் அவங்க வெளியே, ஐ மீன் அவங்க வந்து யார் அந்த சார்னு வெளியிடலை அப்படின்னா, நான் வந்து சிடிஆர் போட்டு எடுத்து வச்சிருக்கேன், சம்பவம் நடந்த அன்னைக்கு நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. But it is again an unofficial தான், இல்லீகல் தான் அது. ஏன்னா கால் ரெக்கார்டிங் நம்ம எடுக்கக்கூடாது அஃபிஷியல்ஸை தவிர்த்து. ஒன்று. ரெண்டாவது, ஒரு நார்மலாக இருக்க டெக்ஸ்ட், ஒரு ஃபோன் கால் ரெக்கார்டிங், ஒரு வீடியோ, ஒரு ஆடியோவே வந்துட்டு நம்ம ரெக்கார்டே பண்ணக்கூடாது, அதுவே இல்லீகல் தான். பட் எங்கேயாவது ஒரு இடத்துல தான் இதனால பாதிக்கப்பட போறேன்னு தெரிஞ்சதுன்னா அதை எவிடன்ஸ் ஆக்கி கோர்ட்ல கொடுக்கலாம். பட் ஆனால் அந்த மோட்டிவ் தப்பா இருக்கக்கூடாது அந்த இடத்துல.
ம்.
ஸோ இவரும் என்ன சொல்லியிருந்தா, நான் இல்லீகலாக பண்ணிட்டேங்க, தப்பு, இது வந்து அவங்க கொடுக்கல அப்படின்னா நான் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ நாட்கள் அவர் நிறைய விஷயத்துல நான் வெளியிட்டுருவேன், நான் கொடுத்துருவேன் தான் சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
மேபி இது அவங்கள வந்து பயமுறுத்துறதுக்கான விஷயமாவும் கூட இருக்கலாம். அதையும் தாண்டி அவர் இந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல இந்த பத்திரிகையாளர்கள் விஷயத்துக்கும் அவர் என்ன கண்டனம் தெரிவிச்சிருந்தார் அப்படின்னா, சரிங்க எஃப்ஐஆர் வந்து யாரோ லீக் பண்ணாங்க, அது வந்து ஃபுல்லா பாஸ் ஆனா, இப்ப நமக்கே தெரியும் ஒருத்தர்கிட்ட வருதுன்னா அப்படியே பாஸ் ஆன் ஆகி வர்றது ஒண்ணு. ரெண்டாவது, பத்திரிகையாளர்கள் யாரு அப்படின்னா இருக்க விஷயத்த கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கிற ஒருத்தவங்க, ஓகேங்களா?
ம்.
எஃப்ஐஆர் நானும் படிச்சேன் தான் அந்த இடத்துல, எனக்கும் வந்துச்சு யார் மூலியமா அனுப்பப்பட்டு. படிச்சதுனால தான் அவங்க விக்டிம் பிளேமிங் ஷேமிங் இருக்கு, அவங்களே தரக்குறைவா பேசுற வகையில் எஃப்ஐஆர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. நானும் தான் அந்த இடத்துல பேசினேன், இது எந்த வகையில எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆகும்னு சொல்லி அவருமே சொல்லியிருந்தார். பத்திரிகையாளர் தரப்புலையும் இங்க என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா, அந்த கண்டனத்துல ஆர்ப்பாட்டத்துல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2ஆம் தேதி நடந்ததுல பத்திரிகையாளர்கள் தரப்புலையும் என்ன சொல்லப்பட்டிருந்ததாங்க அப்படின்னா, எஃப்ஐஆர் ஆமா நாங்க சிசிடிஎன்எஸ் போர்ட்டல்ல வந்துட்டு இந்த சென்சிட்டிவ் கண்டென்ட்னு சிலதை சொல்லுவோம் நம்ம, அதுல அந்த எஃப்ஐஆர் மட்டும் எங்களால வந்துட்டு வியூ பண்ண முடியாது. சென்சிட்டிவ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லப்பட்டது நம்ம சொல்லியிருந்தோம் 3 விஷயம்: பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கிற குற்றங்கள், குழந்தைங்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கிற குற்றங்கள், தீவிரவாத செயலுக்கு அகேன்ஸ்டா நடக்கிற குற்றங்கள் யாராலையும் பார்க்க முடியாது. அதாவது section 64, 67, 68, 70 and 79 of BNS act படி போடுற எந்த எஃப்ஐஆரும் எங்களால பார்க்க முடியாது.
ம்.
ஜஸ்ட் நாங்க அதுல சிசிடிஎன்எஸ்ல வந்து மற்ற எஃப்ஐஆரும் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, என்ன விஷயம் அதுல போட்டிருக்குன்னு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு விஷயமா இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த எஃப்ஐஆர் சர்க்குலேஷன்ல வந்தப்பவும் நாங்க எங்க தரப்புல இருந்து எந்த விக்டிம் டீட்டெயிலும் நாங்க கொடுக்கல. இப்போ நாங்க எடுக்கும் போது என்ன ஆச்சுன்னா, விக்டிமோட கம்ப்ளீட் டீடைல்ஸை பிளர் பண்ணிட்டு என்ன கண்டென்ட்டோ அதை மட்டும் தான் நாங்க எடுத்தோம் முதல்ல. ரெண்டாவது, அவங்க எப்படி வந்து இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு கூப்பிட்டுட்டு அவங்க எப்படி அந்த இடத்துல வந்து எங்களோட மொபைலை வந்து பறிமுதல் செய்வாங்க.
ம்.
அதுக்கு வந்து இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா சீஷர் மஹசர் அப்படின்ற வந்து நோட்டீஸ் இந்த இடத்துல கொடுக்கணும்.
ம்.
அது ஐ மீன் அது கொடுத்து தான் அவங்க வந்து சீஸ் பண்ணணும் மொபைல். அதுவும் எங்ககிட்ட கொடுக்கல. நாங்கள் கேட்ட அப்புறம் எங்கள் மொபைல் ஃபோனை வாங்கிட்ட அப்புறம் அவங்க வந்துட்டு கொடுக்குறாங்க ஒன்று.
ம்.
இதுல வந்து எங்களை விட்னஸாகவும் சேர்த்திருக்காங்க. இது ஒரு விஷயம்.
ம்.
இது அந்த முதல்ல 3 பேர் இருந்தது இல்லையா, 3, அடுத்தது மொத்தம் 14 பேர், 3, அடுத்தது ஒரு 4 பேர்கிட்ட திரும்ப அதே விஷயத்தை தான் எஸ்ஐடி டீம் பண்ணியிருக்காங்க. பண்ணி இன்னும் சில விஷயம் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சரி நீங்க இந்த கேஸ் ரிலேட்டடாக கூப்பிட்டா அந்த விஷயம் பத்தி மட்டும் தானே விசாரிக்கணும், எதுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸாக கேட்குறாங்க? அதாவது என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்னன்றது வரைக்கும் ஓகே, நீ உனக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்கு, என்னென்ன ப்ராப்பர்ட்டிக்கு நீ ஓனரா இருக்க, இந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல வெளியே விட்டு எவ்வளோ நீ சம்பாதிச்ச, இந்த மாதிரி கேள்விகள்லாம் ஏன் அவங்க முன் வைக்கிறாங்க, இதெல்லாம் சொல்லி தான் அவங்க ஒரு பெரிய கண்டனத்தை வந்து இங்க வச்சிருக்காங்க.
ம். இல்ல, அதான் அந்த பத்திரிகையாளர் தரப்புலயே வந்து இப்ப எங்களை கேட்குறீங்க, தொலைக்காட்சிகள் தானே வெளியாச்சு, இப்ப அவங்களுக்கு இந்த கொஸ்டினை கேட்டிருக்கீங்களா அப்படிங்கிற கேள்விகளும் கேட்கறது தானே.
ஆமா, கண்டிப்பா அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாரும் தானே இதுல வந்து இது பண்ணாங்க. ஏன்னா எப்படி பிரிண்ட் மீடியாவோ அதே மாதிரி தான் வந்து இந்த இடத்துல நமக்கு டெலிவிஷன் மீடியாவும் தானே. ஏன் அப்போ வந்து நீங்க அவங்கள கேட்கல, ஏன் எங்களை மட்டும் கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வந்து இது கூட எல்லாம் சேர்ந்து அவங்க சொல்லப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஸோ இப்போ மொபைலை வந்து பறிக்கிறது, ஒரு விசாரணைக்காக பறிக்கிறது அப்படிங்கிறது விசாரணைக்கு அது சட்டத்துக்கு உட்பட்டது தானே?
இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இருக்கு இல்லையா, அந்த சீஷர் மஹசர் நோட்டீஸ் இருக்கு இல்லையா, அது கொடுத்துட்டு ஓகேங்க உங்க ஃபோன்ல எஃப்ஐஆர் இருந்தது எப்படி வந்ததுன்னு ஃபோனை நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் உட்படுத்திட்டு திரும்ப கொடுத்துட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. பட் இங்க வந்து ஜஸ்ட் உங்களை விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு அந்த ஃபோனை வந்து சீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்கும் போது நோட்டீஸ் கொடுக்கறது வந்துட்டு ஒரு சரியான செயல் கிடையாது இந்த இடத்துல.
ம். சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.